Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களை யார் ஜெயகிருஷ்ணா, நியூமராலஜிஸ்ட், வாஸ்து ஜெம்ஸ் கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 6, 15, 24 தேதிகளில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட எண்கள். 6, 15, 24 பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக 6, 15, 24 நம்பர் ரொம்ப லக்காக இருக்கும். 6, 15, 24 தேதியின் அடிப்படையில் சொல்கிறேன். பொதுவாகவே 6ஆம் நம்பர் லக்காக இருக்கும். 6னா 42 6, 51 6, இந்த மாதிரி 6ஆம் நம்பர்லாம் லக்கை கொடுக்கும். அடுத்தது 5, 14, 23, 32, 41, 50 இந்த மாதிரி எல்லாமே லக்கான நம்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6இல் பிறந்தவங்களுக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப லக்காக இருக்கும். 9, 18, 27, 36, 45 இந்த மாதிரி நம்பர்லாம் உங்களுக்கு லக்காக இருக்கும். ஸோ 6ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு 6, 5, 9, 1 இதெல்லாம் லக்காக இருக்குங்க. 1ன்னா 1, 10, 19, 28, 37, 46 இந்த மாதிரி எல்லாமே லக்கான நம்பர் தான். ஸோ ஓகேங்களா, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த உங்களுடைய வாழ்க்கையை வெற்றியாக்கி கொள்ளுங்கள். ஆகவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது வீட்டு ஹவுஸ் நம்பராக இருக்கலாம், இல்லைன்னா வெஹிக்கிள் நம்பராக இருக்கலாம், இல்லைன்னா வேறு உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடிய கம்பெனி நம்பர், அதாவது பிஸ்னஸ் நம்பர், இதெல்லாமே இந்த லக்கான நம்பரில் வைக்கலாம். ஸோ இந்த லக்கான நம்பரில் இந்த லக்கான தேதிகளில் உங்களுடைய பயணங்களை தொடங்கலாம். உங்களுடைய முக்கியமான நிகழ்வுகளை அன்றைக்கெல்லாம் நடத்தலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த நம்பரில் உங்களுடைய எல்லா பயணத்தையும் தொடங்குங்கள். உங்களுக்கு வெற்றி உறுதி என்று கூறிக்கொண்டு இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.